வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்க தீர்வை வரி கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவு. ஜனாதிபதி. தலைக்கவசத்துடன் நடமாடினால் இனி சிக்கல், போலீசார் எச்சரிக்கை. டான் பிரியசாத் மரணம், கொழும்பு வைத்தியசாலை வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். பாப்பரசர் பிரான்சிஸை அவமதித்த இஸ்ரேல், இரங்கல் பதிவை நீக்கி அடாவடி. போலீசாருடன் இணைந்து ராணுவத்தினர் அதிரடி நடவடிக்கை, பலர் கைது. மக்கள் அவர்களின் ஏக பிரதிநிதிகளாக தேசிய மக்கள் சக்தியை தான் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள், பிரபு எம்பி. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பானது நிரந்தர தீர்வாக அமையாது, ஜீவன் தொண்டமான். யுத்தத்திற்கு சிங்கள மக்களை தயார்படுத்தியதுதான் இந்த JVP, Gajendrakumar Ponnambalam. நாட்டில் தொடர் தேர்ச்சியாக இடம்பெற்று வரும் கொலைகள் பாதுகாப்பு நிலைகுலைந்து மக்கள் அச்சம் கொள்ளும் நிலையை உருவாக்கியுள்ளது, றிசாட் எம்.பி குற்றச்சாட்டு. ஆரம்பமாக உள்ள தபால் மூல வாக்களிப்பு, தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரச ஊழியர்களுக்கு வழங்குகிற வாக்குறுதிகளை கட்டம் கட்டமாக நிறைவேற்றி வருகின்றது, பிரபு எம்பி. பாப்பரசரின் மறைவுக்கு செம்பியன் பற்று வடக்கிலும் துக்க நாள் அனுஷ்டிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை மீது அமெரிக்கா விதித்த உயர் தீர்வை வரியை திருத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதால் இந்த விடயம் தொடர்பாக இரு தரப்பினரும் கூட்டு அறிக்கையை வெளியிட திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ரத்தினபுரியில் நேற்று தினம் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
பலர் எம்மிடம் கேட்கின்றார்கள், நீங்கள் திருடாவிட்டாலும் அதனை செய்தவர்களுக்கு என்ன செய்ய போகின்றீர்கள் என்று. இதுகுறித்து இன்று காலையும் நான் சட்டமா அதிபர் திணைக்களத்துடன் பேசினேன். எங்கே சிக்கல் உள்ளது என்று எதிர்காலத்தில் பல வழக்குகள் மேல் நீதிமன்றத்திற்கு மாற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. எனவே இந்த நிறுவனம் வலிமையாக உள்ளதை நாம் உணர்கின்றோம். மக்கள் எங்களுக்கு வாக்களித்து சட்டத்தை மதிக்கும் நாட்டை எதிர்பார்த்திருந்தால் திசைகாட்டி அரசாங்கம் அந்த சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது என்றார்.
பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொள்ளும் நபர்கள் தொடர்பில் சோதனை செய்யப்பட வேண்டும் என அறிவித்து காவல் தலைமையகம் அனைத்து காவல்துறை அதிகாரியும் அறிவுறுத்தியுள்ளது.
கடந்த காலங்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் துப்பாக்கிச்சூடு மற்றும் கொலைகள் உள்ளிட்ட பல குற்றங்களை செய்த சந்தேக நபர்கள் தலை மற்றும் முகங்களை மறைக்கும் வகையில் தலைக்கவசங்களை அணிந்திருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் செல்லும் போதே தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என்றாலும் அது சாரதி மற்றும் பின்னால் அமர்ந்திருப்பவரின் பாதுகாப்பிற்காக மட்டுமே. எனவே மோட்டார் சைக்கிளில் பயணிக்காத போது பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்து சந்தேகத்திற்கிடமான முறையில் நடந்து கொள்வது கண்டறியப்பட்டால் அந்த நபரையும் அவரது உடைமைகளையும் ஆய்வு செய்யுமாறு அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் போலீஸ் தலைமையகம் அறிவுறுத்தியுள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசியல் செயற்பாட்டாளர் டான் பிரியதாஸ் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்ட போது ஆபத்தான நிலையில் இருந்ததாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் துணை இயக்குநர் வைத்தியர் ருக்ஷன் பெல்லன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார்.
டான் பிரியசாத் வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்ட போது ஆபத்தான நிலையில் இருந்த அதேவேளை அவரது மார்பு மற்றும் தோள்பட்டையில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த டான் பிரியசாத் நேற்று முன்தினம் இரவு 9:20 மணியளவில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதன் பிறகு மருத்துவ ஊழியர்கள் அவரது உயிரை காப்பாற்ற பல முயற்சிகளை மேற்கொண்டனர். ஆனால் அந்த முயற்சி பலனளிக்காத நிலையில் டான் பிரியசாத் காலமானார் எனவும் தெரிவித்துள்ளார்.
பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவிற்கு இரங்கல் பதிவை வெளியிட்டிருந்த இஸ்ரேல் அந்த பதிவை நீக்கி தனது வன்மத்தை வெளியிட்டுள்ளது. பாப்பரசரின் மறைவிற்கு உலக நாடுகளின் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மேலும் பல நாடுகளின் துக்கம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது.
இந்நிலையில் இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து அதன் எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தது. அதில் பாப்பரசர் பிரான்சிஸின் ஆன்மா சாந்தி அடையட்டும், அவரது நினைவு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என கூறப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பதிவானது தற்போது நீக்கப்பட்டுள்ளதற்கு பல்வேறு கத்தோலிக்க நாடுகளைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள், தூதர்கள் மற்றும் இணையவாசிகள் கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். முன்னதாக காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலையும் அங்கிருந்த கத்தோலிக்க தேவாலயம் தகர்க்கப்பட்டதற்கும் பாப்பரசர் பிரான்சிஸ் கடுமையாக விமர்சித்திருந்தார். மேலும் கமாஸ் படையின் கட்டுப்பாட்டில் உள்ள பிணைய கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என அவர் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவிற்கு பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் மற்றும் பிரதமர்கள் தங்களது இரங்கலை பதிவு செய்துள்ள நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதுவரை இரங்கலை தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ரயில் மூலம் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு நடவடிக்கையில் 15 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
சந்தேக நபர்களில் 3 பேர் ஐஸ் போதைப் பொருள் வைத்திருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். எந்தவித சந்தேகமும் ஏற்படாத வகையில் ரயில் மூலம் போதைப்பொருள் கொண்டு செல்லப்படுவதாக கனேமுல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் இரவில் பல்வேறு பகுதிகளில் குற்றங்களை செய்து பின்னர் ரயிலில் பயணம் செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய கனேமுல, யாகொட மற்றும் மலககொட ரயில் நிலையங்களில் இறங்கும் மக்களை குறிவைத்து சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதற்கமைய நேற்று அதிகாலை மற்றும் மாலையில் வெயங்கொட ராணுவ முகாமைச் சேர்ந்த 15 அதிகாரிகள் மற்றும் கனேமுல்ல போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த 20 அதிகாரிகள் கொண்ட குழுவால் அந்த ரயில் நிலையங்களை குறிவைத்து சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கடந்த காலங்களில் எமக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் போலி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்திருந்தனர். ஆனால் நாம் தற்போது மக்களை சந்திக்கின்ற போது மக்களுமை அவர்களின் ஏக பிரதிநிதிகளாக தேசிய மக்கள் சக்தியை தான் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள் என தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பரப்புரைகளை நாங்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் அனைத்து பிரதேச செயலகங்களிலும் எங்கள் செயற்பாடுகளை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலங்களிலே எங்களுக்கு எதிராக பல போலி குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சியினர் முன்வைத்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் இன்று மக்களிடையே நாங்கள் சந்திப்புகளை மேற்கொள்ளும் போது மக்கள் எங்கள் மீது அளப்பெரிய நம்பிக்கையினையும் அவர்களின் ஏகவித்த பிரதிநிதிகளாக இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தான் அவர்கள் தங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் ஆட்சியாளர்கள் கடந்த காலங்களில் ஆட்சியாளர்கள் மேற்கொண்ட முறையற்ற செயற்பாடுகளின் காரணமாக மக்கள் மீது அவர்கள் மீது அவநம்பிக்கை ஏற்பட்டிருந்தது. அதன் காரணமாகத்தான் தேசிய மக்கள் சக்தி மீது அளப்பெரிய ஒரு நம்பிக்கை உருவாகி இருந்தது. அந்த அடிப்படையில் இந்த நம்பிக்கை தொடர்ச்சியாக எங்கள் பிரதேசங்களிலும் கிராமங்களிலும் இருக்கின்ற மக்களூடாக அந்த விடயங்கள் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த 12 உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக ஆட்சி பீடமேறும், கூடுதலான சபைகளை வெற்றி வாய்ப்பு மேற்கொள்ளக்கூடியதாக எங்களுக்கு அமைந்திருக்கும். ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக மக்களோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் சட்டத்தை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு ஆட்சியாளராக இருக்கின்றோம். அதே நேரம் பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையில் கொண்டு நடத்துகின்ற ஒரு அரசாங்கமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
நோர்வூட் பிரதேச சபைக்கு உட்பட்ட தோட்ட பிரதேசங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமான் தலைமையில் நேற்றைய தினம் நடைபெற்றது.
1700 1700 ரூபாய் எடுக்கிறதுல ஒரு சிக்கல் இருந்துச்சு. நாங்கள் வந்து சம்பள நிர்ணய சபையில் 1700 ரூபான்னு அறிவிக்கும் போது அனைத்து தொழிற்சங்கங்களுமே வந்து வாக்களிக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா மொத்தமாக 14 தொழிற்சங்கங்கள் இருக்கு. 14 பெருந்தோட்ட நிறுவனத்தில் இருக்க முகாமையாளர்கள் இருக்காங்க. அது இல்லாமல் அரசாங்கம் நியமிக்கிற 2 நபர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வாக்களிச்சாதான் அந்த சம்பளம் தீர்மானிக்கப்படும். சரியா? இதான் சம்பள நிர்ணய சபை. இந்த சம்பள நிர்ணய சபையில இருக்கிற அந்த 14 தொழிற்சங்கத்துல இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஒரு பிரதான தொழிற்சங்கம், அதே மாதிரி ஏனைய தொழிற்சங்கங்கள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு தொழிற்சங்கம் யாருன்னா தற்போதைய ஜனாதிபதியின் தொழிற்சங்கம், அதாவது JVP யோட தொழிற்சங்கம். சரியா? நம்ம 54 ஃபேக்டரியை கொளுத்தி போட்டாங்களே 50 வருஷத்துக்கு முன்னால், அவங்களோட தொழிற்சங்கம் தான். இப்ப அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நாங்க 1700 ரூபான்னு சொல்லும் போது அவங்க மட்டும் தான் ஒரே தொழிற்சங்கம் எதிராக வாக்களிச்சுட்டு வெளியே இந்த மாதிரி மைக்கு முன்னால வந்து சொல்றாங்க, 1700 ரூபா காட்டி கொடுப்பு, 2000 தான் நாங்கள் வழங்குவோம். இன்னைக்கு அவங்க ஜனாதிபதி, 159 சீட் இருக்கு. 1700 ரூபா என்ன நினைச்சா 3000மே வழங்க முடியும். ஏன் இன்னும் வழங்காம இருக்காங்க? அது சரி, அது எப்படி வழங்குவாங்க? நுவரெலியா மாவட்டத்தோட பிரதான வேட்பாளரே ஒரு தோட்ட முகாமையாளர் தானே வழங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் அதனால தான் வெளிப்படையாக அன்னைக்கு நான் பாராளுமன்றத்துக்கு சொன்னேன், 1700 ரூபா இல்லை, 350 ரூபா அதிகரிப்பு இல்லை. ஜனாதிபதியால் முடிஞ்சா அடிப்படை சம்பளம் 10 ரூபா உயர்த்தி காமிக்கட்டுமே. ஏன்னா எங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ சிரமம்னு. ஒரு வகையில் நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். என்னன்னா, இவ்வளோ காலம் எங்களை விமர்சிச்சு விமர்சிச்சு அரசியல் செஞ்சவங்க இன்னைக்கு ஒரு இடத்துல வந்திருக்காங்க, எங்க ஆளுங்கட்சியில. இதே மாதிரி தான் 2015லயும் எங்களை விமர்சிச்சு விமர்சிச்சு குறை சொல்லி குறை சொல்லி ஆட்சிக்கு வந்தவங்க என்ன பண்ணணும்னு தெரியாம அரைகுறையா வீடுகளை கட்டி கடைசியில பட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மறுபடியும் 2024ல எங்களை விமர்சிச்ச ஒரு அரசியல் கட்சி, தொடர்ச்சியா விமர்சிச்ச அரசியல் கட்சி, ஏன் 19ஆம் தேதி தலவாக்கலையில கூட ஜனாதிபதி எங்களை தானே வந்து விமர்சிச்சாரு. வந்து விமர்சிச்ச அரசியல் கட்சி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்காங்க. பட்டு தெரியட்டும். ஏன்னா அவங்க யாருக்குமே மலையகம்னா என்னன்னு புரிய மாட்டேங்குது. நாங்க வந்து ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து தேவை காணி உரிமை, கல்வி உரிமை, சுகாதார உரிமை. ஆனா அவங்க வந்து உங்க எல்லார்கிட்டயும் என்ன பண்றாங்க? சம்பளத்தை காமிச்சு தசை திருப்புறாங்க, வீடு திட்டத்தை காமிச்சு தசை திருப்புறாங்க, கூரையை காமிச்சு தசை திருப்புறாங்க. தப்பு உங்க மேலயும் தான் இருக்கு. நீங்க வந்து சலுகைகளை நம்பி உரிமைகளை விட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நீங்க சலுகைகளை நம்பிட்டு இருந்தா தொடர்ச்சியா உங்க வாழ்க்கையில மட்டும் இல்ல, உங்க குழந்தைகள் வாழ்க்கையிலும் கஷ்டம் தொடர்ச்சியா வந்துட்டு தான் இருக்கும். நீங்க ஒரே ஒரு தலைமுறை உரிமையை மட்டும் நம்பி பாருங்களேன், கஷ்டப்படுவீங்க. ஆனா உரிமை கிடைக்கும், உங்க குழந்தைங்களோட வாழ்க்கை முழுமையா மாறும். இதான் யதார்த்தம். அதுக்காக தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு பாராளுமன்றத்துல வந்து உண்மை ஜெயிக்குதோ இல்லையோ அவங்க சொல்றாங்க ஒரு விஷயம், இல்ல மக்களுக்கு வீடு கட்டினா சரி சரி, அப்புறம் ஏன் நுவரெலியா மாவட்டத்துல இருக்க வீடு திட்டம் முழுமையா ஒழிச்சிட்டு ரத்னபுரிக்கு எடுத்துட்டு போனீங்க? ஏன்னா பிரதி அமைச்சருக்கு வாக்குகள் தேவையா அங்க? இதான் யதார்த்தம். மக்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் நான் உங்க எல்லார்கிட்டையும் தெளிவா சொல்றேன். இன்னைக்கு வந்து நீங்க தேர்ந்தெடுக்க போற வேட்பாளர் ஒரு பிரச்சனைனா நாளைக்கு உங்களுக்கு முகம் கொடுக்குற வேட்பாளரா இருக்கணும். அதை விட அந்த வேட்பாளர் பிரதித்துவப்படுத்துற கட்சி, அந்த கட்சியின் தலைமத்துவம் ஒரு ஆளுமை மிக்க தைரியம் மிக்க ஒரு தலைமத்துவமா இருந்தா மட்டும்தான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாராச்சும் முன்னால வந்து நிற்பாங்க. ஜனாதிபதி 19ஆம் தேதி தலவாக்கலைக்கு வந்து சொல்றாரு, அடாவடித்தனமான அரசியலை நாங்க விட மாட்டோம். ஏங்க தேர்தலுக்கு முன்னாலேயும் அதான் நீங்க சொன்னீங்க. அனுராதபுரையில அதே தான் சொன்னாரு. என்ன அனுராதபுரையில சிங்களத்தில் சொன்னாரு, சண்டித்தனமான அரசியல் நாங்க விட மாட்டோம்னு. இங்க தலவாக்கலையில வந்து சொல்றாரு, அடாவடித்தனமான அரசியல் விட மாட்டோம்னு. நான் நினைக்கிறேன் அவர் மறந்துட்டாரு, அவர் ஜனாதிபதி.
அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் கிடையாது. அவர் வந்து பழைய ஞாபகங்கள்ல இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இருக்கிற உண்மையான நிலவரம், விலைவாசி அதிகரிச்சிருக்கு. நான் உப்பு வந்து 300 ரூபாவா? தேங்காய் இருக்கா?
தேங்காய் 230 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா.
அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து புது வருஷம் வருஷத்துல ஒரு தடவை இல்லை, இனிமேல் நம்மளுக்கு புது வருஷம் 10 வருஷத்துல ஒரு தடவை.
ஏன் நாங்கள் JVPயை வெறுக்கின்றோம் என்பதை கூற தேவையில்லை. அது தமிழ் மக்கள் ஆழ்மனதில் உள்ளது. கண்மூடித்தனமான யுத்தத்துக்கு சிங்கள மக்களை தயார்படுத்தியது தான் இந்த JVP. இணைந்த வடகிழக்கை பிரித்ததுதான் இந்த JVP என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் சொல்ல வருகின்ற அந்த பொருளை மிகவும் மிகவும் கட்டித்தனமாக சுருக்கமாக நான் பேசுவதற்கு முன்பதாகவே வந்து அந்த விடயங்களை எடுத்து கூறினதுக்கு கோணேசண்ணனுக்கு உண்மையிலே நான் தலை வணங்குகின்றேன். ஏனென்றால் என்னுடைய அந்த பொறுப்பு பெரிய அளவில் வந்து அந்த சுமை குறைஞ்சு விட்டது. இந்த நிகழ்விலே வந்து நான் விளங்கப்படுத்த வேண்டிய விஷயங்கள் கணிசமாக வந்து அவராலே உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அவர் கூறின கருத்துகள் மிகவும் ஆழமானவை, மிகவும் ஆழமான கருத்துகள், வலிசுவமாக விளங்கிக் கொள்ளக்கூடிய மொழியிலே அவர் உங்களுக்கு எடுத்து கூறியிருக்கின்றார். தமிழ் தேசிய பேரவை இந்த சைக்கிள் சின்னத்திலே போட்டி போடுகின்ற இந்த அணி தமிழரசு கட்சியை முற்று முழுதாக அழிக்க வேண்டும், அரசியல் அரங்கிலே இருந்து நீக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இயங்குகின்ற ஒரு அமைப்பல்ல. எங்களை பொறுத்தவரையிலே இன்றைக்கு நாங்கள் தமிழரசு கட்சிக்கு எதிராக செயல்பட வேண்டி இருக்கிறதாக இருந்தால் அதற்கு காரணம் வந்து இன்றைக்கு தமிழரசு கட்சியை தலைமை வகிக்கிறவர்கள் முற்று முழுதாக எந்த கொள்கைக்காக தந்தை செல்வநாயகம் அவர்களுடைய காலத்திலே இந்த தமிழரசு கட்சி ஸ்தாபிக்கப்பட்டதோ அந்த கொள்கைக்கு நேர் மாறாக அந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு செல்வதுதான் காரணம். ஒரு அண்மைக்கால உதாரணமாக நான் கூறலாம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய அரங்கிலே இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து பலத்த ஒரு சவாலை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனென்றால் இன்றைக்கு ஆட்சியிலே இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி என்று அழைக்கப்படுகின்ற, ஆனால் உண்மையிலே ஜனதா விமுக்தி பெரமுன JVP என்ற அமைப்பு இன்றைக்கு சர்வதேச மட்டத்திலே பெரிய அளவிலே வந்து ஒரு கருத்துருவாக்கத்தை செய்து கொண்டு வருகிறோம். தங்களுக்குத்தான் தமிழ் தேச மக்கள் ஆணையை வழங்கியிருப்பதாக.
அவர்கள் எந்த அடிப்படையிலே அதை கூறுகிறார்கள் என்றால், இந்த தேர்தலிலே தனிப்பெரும் கட்சியாக மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர்ந்த மற்ற அனைத்து மாவட்டங்களிலே, வடகிழக்கிலே இருக்கக்கூடிய மாவட்டங்களிலே தங்களுடைய கட்சி கூடுதலான வாக்கை பெற்றதாக கூறி அந்த வகையிலே தமிழ் மக்கள் அவர்களுக்குத்தான் ஒரு ஆணையை வழங்கியிருப்பதாக ஒரு கருத்துருவாக்கத்தை செய்து கொண்டு வருகிறார். இந்த கருத்துருவாக்கம் எந்தளவு தூரத்துக்கு எடுபட பார்க்குது என்றால், அந்த தேர்தலுக்கு பிற்பாடு நாங்கள் சந்திக்கின்ற வெளிநாட்டு தூதரகங்கள் நம்மிடம் அந்த கருத்தை சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
நாட்டில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் கொலைகள் மற்றும் பாதாள உலக கோஷ்டியினுடைய கொலைகள் நாட்டின் பாதுகாப்பு நிலை குலைத்து மக்கள் அச்சம் கொள்ளும் நிலையை உருவாக்கியுள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். வவுனியா அண்ணா நகர் பகுதியில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளரை ஆதரித்து இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்திருந்தார்.
எதிர்க்கட்சியாக இருந்த காலத்திலே இந்த நாட்டிலே இவ்வாறான கொலைகள் நடக்கின்ற பொழுது அதற்கு எதிராக ஆட்சியாளர்களுக்கு எதிராக பேசி வந்ததை நாங்கள் கண்டோம். ஆனால் இந்த புதிய அரசாங்கத்துடைய வருகைக்கு பிறகு அடிக்கடி இவ்வாறான கொலைகள், பாதாள உலக கோஷ்டியினருடைய கொலைகள், அதே போல இவ்வாறான சம்பவங்கள் அடிக்கடி நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. கொல்லப்பட்டவர் சம்பந்தமாக, அண்மையிலே கொல்லப்பட்டவர் சம்பந்தமாக எங்களுக்கு இடையே வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் இவ்வாறான கொலைகள் இந்த நாட்டிலே தொடர்ந்தேர்ச்சியாக நடந்து வருவது இந்த நாட்டிலே எதிர்காலத்திலே சுற்றுலாத்துறை பாதிக்கப்படுவதற்கும் இந்த நாட்டுடைய பாதுகாப்பு நிலை குறித்து மற்ற நாடுகள் அச்சம் கொள்கின்ற ஒரு நிலையும் இந்த நாட்டில் இருக்கின்ற சாதாரண மக்கள் அச்சப்படுகின்ற ஒரு நிலை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போல இன்றைய இந்த அரசாங்கம் அத்தியாவசிய பொருட்களுடைய விலை விஷயங்களிலே இன்னும் மெத்தன போக்கோடு தான் நடந்து கொள்கிறார்கள். அதை அவர்கள் கவனத்தில் கொண்டு செயல்படுத்த வேண்டும். அதே போல தேர்தலுக்கு முன்னர் சொன்ன எத்தனையோ வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த நாட்டிலே தொடர்ந்தேர்ச்சியாக வந்த ஜனாதிபதி கோட்டாபயாக இருக்கலாம் அல்லது புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காக இருக்கலாம், அவர்கள் எல்லோரும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்போம் என்று சொல்லித்தான் வந்தார்கள். அதுவும் இந்த அரசாங்கம் சொன்னார்கள், ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் நாங்கள் உரியவர்களை கண்டுபிடிப்போம், அறிவிப்போம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் எல்லாமே செய்தியாகத்தான் இருக்கின்றதே ஒழிய எதுவும் மக்கள் எதிர்பார்த்த அந்த எதிர்பார்ப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படாத ஒன்றாக பாதிக்கப்பட்ட கத்தோலிக்க மக்களும் அதே போல இஸ்லாமிய மக்கள் அநியாயமாக சிறைப்படுத்தப்பட்டவர்களும் இவ்வாறான இந்த விஷயத்திலே அரசாங்கத்திலே பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறார்.
பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுவதற்கான அரசாங்கம்.
இந்த அரசாங்கம் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக பேசி வந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள் அதை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று, அதற்கு எதிராக பேசியவர்கள். ஆனால் அதே பயங்கரவாத சட்டத்தை பயன்படுத்தி சின்ன சின்ன விஷயங்களுக்காக, போஸ்டர் ஒட்டுவதற்கு எதிராக, அதே போல் சின்ன சின்ன ஃபேஸ்புக்கில் வருகின்ற செய்திகளுக்காக பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி கைது செய்வது வேடிக்கையாக இருக்கிறது. எனவே இந்த அரசாங்கம் அவசரமாக தாங்கள் கொடுத்த வாக்குறுதியான PTA பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குகின்ற பணியை செய்ய வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
இன்றைய தினம் ஆரம்பமாக உள்ள தபால் மூல வாக்களிப்பு தொடர்பாக யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர் மருதலிங்கம் பிரதீபன் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார்.
மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டு நிறைவுறும் தருவாயிலே இருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 17 உள்ளூராட்சி மன்றங்களுக்காக 243 வட்டாரங்களிலே இந்த தேர்தல்கள் நடைபெறுகின்றது. 243 வட்டாரங்களில் 3519 உறுப்பினர்கள் அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து போட்டியிடுகின்றார்கள். யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே மாநகர சபை 1, நகர சபை 3, பிரதேச சபைகள் 13 மொத்தம் 17 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 517 வாக்களிப்பு நிலையங்களிலே இந்த தேர்தல்கள் செயற்பாடுகள் நடைபெறக்கூடிய ஏற்பாடுகள் தேர்தல் திணைக்களத்தாலும் நம்மாலும் சிறப்பான முறையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 4,98,140 பேர் வாக்களிப்பதற்காக தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இதே வேளையிலே நாளை 24ஆம் தேதி மற்றும் 25, 28, 29ஆம் தேதிகளிலே தபால் மூல வாக்களிப்பு செயற்பாட்டுக்காக அனைத்து ஏற்பாடுகளும் பூர்ணப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே 292 அஞ்சல் வாக்களிப்பு நிலையங்களிலே இந்த வாக்களிப்பு செயற்பாடுகள் நடைபெற உள்ளது. அதற்காக 292 அத்தாட்சிப்படுத்தும் அலுவலர்களும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட விண்ணப்பங்களாக 21,064 காணப்படுகின்றன. அதாவது 21,064 பேர் தபால் மூல வாக்களிப்புக்காக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வாக்களிப்பு செயற்பாடுகளை மேற்பார்வை செய்வதற்காக 28 வலயங்களாக யாழ்ப்பாணம் மாவட்டம் பிரிக்கப்பட்டு அதற்கு பொறுப்பாக ஒவ்வொரு வலய உதவி தெரிவித்த ஆட்சியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்ததாக மேலும் 240 உத்தியோகத்தர்கள் இந்த மேற்பார்வை செயற்பாட்டுக்காக இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த தபால் மூல வாக்களிப்பு செயற்பாடுகளை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்பதனையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 52 தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பதிவு செய்யப்பட்ட முறைப்பாடுகளுக்குரிய செயற்பாடுகள் முறைப்பாட்டு முகாமைத்துவ பிரிவாலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025ற்கான இன்றைய தினம் ஆரம்பமாகும் தபால் மூல வாக்களிப்பு நிலைமைகள் தொடர்பிலும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் 4 உள்ளூராட்சி சபைகளுக்கான முழுமையான தேர்தல் நிலைமை தொடர்பிலும் மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் விளக்கமளித்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் இம்முறை இடம்பெறுகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே 4 பிரதேச சபைகளிலே தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. மாந்தை கிழக்கு, துணுக்காய், புதுக்குடியிருப்பு மற்றும் கரைத்துறை பற்று பிரதேச சபைக்கான தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரையில் 4 பிரதேச சபைகளையும் சேர்த்து மொத்தமாக 87,800 பேர் வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். 4 பிரதேச சபைகளிலும் 41 வட்டாரங்கள் இருக்கின்றன. அதே போல் இந்த 41 வட்டாரங்களிலும் 137 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே மாந்தை கிழக்கிலே 6354 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். அங்கே 8 வட்டாரங்கள், 15 வாக்களிப்பு நிலையங்கள் இருக்கின்றது. அதேபோல் துணுக்காய் பிரதேச செயலாளர் பிரிவிலே துணுக்காய் பிரதேச சபைக்கான தேர்தலுக்காக 8660 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். அதுவும் 8 வட்டாரங்கள், 20 வாக்களிப்பு நிலையங்கள். அதேபோல் புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்காக 41,212 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். 12 வட்டாரங்கள், 49 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட இருக்கின்றது. அதேபோல் கரைத்துறை பெற்று பிரதேச சபைக்காக 31,574 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். 13 வட்டாரங்கள், 54 வாக்களிப்பு நிலையங்கள். ஆக மொத்தம் 87,800 வாக்காளர்கள் இந்த முறை வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அதேபோல் நாளை மற்றும் நாளை மறுதினம், அதேபோல் 28, 29 தேதிகளில் இடம்பெற இருக்கின்ற தபால் மூல வாக்களிப்புக்காக முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த 3807 அரசாங்க உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இந்த வாக்களிப்பு 23 வலயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. 23 உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் இந்த பணிகளிலே ஈடுபட இருக்கின்றார்கள். அதேபோல் 138 கண்காணிப்பு அலுவலர்களும் இந்த பணியிலே ஈடுபட இருக்கின்றார்கள். இந்த எதிர்வரும் 6ஆம் தேதி இடம்பெற இருக்கின்ற தேர்தலுக்கான அநேகமான ஏற்பாடுகள் பூர்த்தியாகி இருக்கின்றது. அதேபோல் நாளை ஆரம்பமாகின்ற இந்த தபால் மூல வாக்களிப்புக்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே முல்லைத்தீவு மாவட்டத்திலே நீதியானதும் சமாதானதுமான தேர்தலை நடாத்துவதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் மாவட்ட செயலகமும் மாவட்டத்துக்குரிய தேர்தல் அலுவலகமும் இணைந்து ஏற்பாடு செய்திருக்கிறது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரச ஊழியர்களுக்கு வழங்குகின்ற வாக்குறுதிகளை கட்டம் கட்டமாக நிறைவேற்றி வருகின்றோம். மட்டக்களப்பு மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்தார்.
39 வருடங்களாக இந்த பாதை பாதுகாப்பு காரணங்களால் அடைத்து வைக்கப்பட்டிருந்தது. இன்று மக்கள் ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தார்கள். ஆனாலும் அதுக்கு பின்னர் வந்த ஆட்சியாளர்கள் இந்த பாதை விடுவிப்பதற்கு எந்த ஒரு முயற்சியினையும் மேற்கொள்ளாது காணப்பட்டது, முயற்சியினை மேற்கொள்ளாது இருந்திருந்தார்கள். ஆனால் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டை பொறுப்பேற்றதன் பின்னர் இப்படிப்பட்ட பாதை விடுவிப்புகளை தொடர்ச்சியாக நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அரச உத்தியோகத்தர்கள் இந்த பாதையினூடாக வவுணதீவு பிரதேச செயலகம் அங்கே உட்பட்ட அரச திணைக்களங்களுக்கு அவர்கள் மட்டக்களப்பு நகரிலிருந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதில் எமது அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியினை இன்று நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். இந்த பாதை விடுவிப்பின் காரணமாக இந்த மக்கள் நீண்ட கால கோரிக்கையாக இருந்த இந்த பாதை விடுவிப்பு இன்று அதற்கான முன்னாயத்த நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வதனூடாக இந்த பகுதி மக்கள் நன்மை அடைந்திருக்கின்றதுடன் அவர் பெரும் மகிழ்ச்சியை அவர்களுக்கு கிடைத்துக்கிட்டிருக்கின்றது. மிக நீண்ட காலத்துக்கு பின்னர் அவர்களது கோரிக்கையை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
பரிசுத்த பாப்பரசரின் மறைவிற்கு யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று வடக்கு பகுதியில் துக்க நாள் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்க தீர்வை வரி கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவு. ஜனாதிபதி. தலைக்கவசத்துடன் நடமாடினால் இனி சிக்கல், பொலிசார் எச்சரிக்கை. டான் பிரியசாத் மரணம், கொழும்பு வைத்தியசாலை வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். பாப்பரசர் பிரான்சிஸை அவமதித்த இஸ்ரேல், இரங்கல் பதிவை நீக்கி அடாவடி. போலீசாருடன் இணைந்து இராணுவத்தினர் அதிரடி நடவடிக்கை, பலர் கைது. மக்கள் அவர்களின் ஏக பிரதிநிதிகளாக தேசிய மக்கள் சக்தியை தான் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். பிரபு எம்பி. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பானது நிரந்தர தீர்வாக அமையாது. ஜீவன் தொண்டமான். யுத்தத்திற்கு சிங்கள மக்களை தயார்படுத்தியதுதான் இந்த JVP. Gajendrakumar Ponnambalam. நாட்டில் தொடர் தேர்ச்சியாக இடம்பெற்று வரும் கொலைகள் பாதுகாப்பு நிலைகுலைந்து மக்கள் அச்சம் கொள்ளும் நிலையை உருவாக்கியுள்ளது. றிசாட் எம்.பி குற்றச்சாட்டு. ஆரம்பமாக உள்ள தபால் மூல வாக்களிப்பு தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரச ஊழியர்களுக்கு வழங்குகிற வாக்குறுதிகளை கட்டம் கட்டமாக நிறைவேற்றி வருகின்றது. பிரபு எம்பி. பாப்பரசரின் மறைவுக்கு செம்பியன் பற்று வடக்கிலும் துக்க நாள் அனுஷ்டிப்பு.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.